Thirumana Porutham அப்படின்னு பார்க்கும்பொழுது பெண்களுக்கு 2 முறை உங்க கழுத்துல தாலி ஏறி ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் நிலவுது அப்படின்னா உடனே என்ன சொல்லிடுவாங்க, யாருக்கும் தெரியாம முதல்ல வந்து வாழை மரத்தோட ஒரு திருமணத்தை பண்ணி அந்த வாழை மரத்தை வெட்டிட்டு அதன் பிறகு திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது உண்மையா? இப்படி பண்றதுனால, இந்த பரிகாரம் பண்றதுனால சரியாயிடுமா?
அது அப்போ ஆம்பளைக்கு 2 கல்யாணம் பண்ணா ஓகேவா உங்களுக்கு?
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மனம் வந்து 2 பேரும் புரிஞ்சுக்கிட்டா போதும், வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்ற தாட் ப்ராசஸ்ல இப்போ போயிட்டு இருக்கனால நம்ம ஜாதக ரீதியான சில விஷயங்களை பார்க்காம போறதும் கூட சில இந்த திருமண முறிவுக்கு காரணமா அமையுது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். மேஷ ராசியும் விருட்ச ராசியும் சேரவே கூடாது. இந்த சனியுடைய ஆதிக்கம் பொருந்திய மகர ராசியும் கும்ப ராசியும் இவங்க 2 பேரும் திருமணத்துல இணைஞ்சாங்க அப்படின்னா அதே ஈக்குவல் ஈகோ அப்படின்றது வரும். மேஷத்துக்கு விருச்சகம் பார்க்கக்கூடாது, மகரத்துக்கு கும்பம் பார்க்கக்கூடாது, தனுசுக்கு வந்து ரிஷபம் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு திருமணம் சூப்பரா நீடிக்கும். Chevvai Dosham அப்படின்றது வந்து அது ஒரு கொடுப்பனைங்க. Chevvai Dosham இருக்குன்னா யாருமே கவலைப்படவே வேண்டாம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் மாமியாரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லா பெண் மூல ராசி பேர்களுக்கும் கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கும்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல் மெய்ற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்வான நாளாக அமையட்டும். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில நம்ம எல்லோருமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா எல்லாமே நமக்கு பொருந்துற மாதிரி அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு மகிழ்ச்சி கிடையவே கிடையாது. உதாரணமா ஒரு ட்ரெஸ் எடுக்க போறோம் அப்படின்னாலே அந்த ட்ரெஸ்ஸுக்கு பொருத்தமா என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம் போடலாம் அப்படின்ற சிந்தனையோடையவே நம்ம வந்து போவோம். ஒரு ட்ரெஸ்ஸுக்கே நம்ம இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னும் பொழுது வாழ்க்கையில நம்மோடு துணையாக வரக்கூடிய நம் துணை எந்த அளவுக்கு நமக்கு பொருத்தமாக அமையணுன்ற ஒரு கனவு இருக்கும் இல்லையா? அந்த கனவுக்குள்ள பல குளறுபடிகள் இப்ப நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்துல வீட்டுல பார்த்து வச்சவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க, கணவன் மனைவி பார்த்துருக்கவே மாட்டாங்க திருமணத்திற்கு முன்னாடி. ஆனா அவங்க வாழ்ந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 50 வருஷம் 60 வருஷம்லாம் கொண்டாடி மகிழ்வா வாழ்ந்திருக்காங்க. இப்ப அந்த சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் குறைஞ்சு குறைஞ்சு இப்ப திருமண பிரிவுன்றது திருமண முறிவுல போய் நின்றுகிட்டு இருக்கு. இதுல மிக முக்கிய காரணம் அப்படின்றதும் பார்க்கும்போது ஜாதகத்தில் உள்ள பொருத்தம் சரியாக பார்த்தாங்களா இல்லையா அப்படின்ற இந்த கேள்விதான் அங்கங்க எழும்பிக்கிட்டு இருக்கு. இந்த கேள்விக்கு சரியான விடையை நம்ம தேடி பிடிக்கணும் அப்படின்னா அதற்கான சரியான நபரிடம் தான் நம்ம அதை கேட்கணும். ஜோதிடர் வித்யா கார்த்திக் அவர்கள் இன்றைக்கு நம்மிடையே இருக்காங்க. வாங்க நம்ம மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் தெளிவு பெறலாம். வணக்கம்.
வணக்கம் மேம்.
திருமணம் அப்படின்றது நம்மளுடைய பாரம்பரியம் அது. அது இரண்டு மனங்களுக்கு நடக்கிறது மட்டும் கிடையாது, இரு குடும்பங்களை சேர்த்து சமுதாயத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுவே இப்போ சீர்குலையக்கூடிய ஒரு அவநிலையில நம்ம இருந்துட்டு இருக்கோம். திருமண பொருத்தத்தினுடைய அவசியம் என்னன்னு ஜோதிட ரீதியா நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. உலகெங்கும் உள்ள ஆன்மீகம் கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இப்போ இதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயம் சொன்னீங்க. ஒரு 50 வருஷம் இருந்தது, 60 வருஷம் வரைக்கும் இருந்தது. இப்போ அப்படியே ஒரு கிட்டத்தட்ட 2 மாசம் கூட நம்ம தாக்கு பிடிக்க மாட்டேங்கிறோம், அந்த மாதிரி நிலைமையில போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 விஷயம் இதுல முக்கியமா பார்க்கணும். ஒண்ணு, சமுதாய மாற்றம் அப்படின்றது இயல்பா இருக்கு. இன்னொன்னு, எதை வேணா பண்ணலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் நம்மளோட மைண்ட்ல வர ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் இம்பார்ட்டன்ட். முதல்ல திருமண பொருத்தம் அப்படின்றது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் ஜாதகம் கூட பார்க்க மாட்டாங்க, எடுத்து பார்ப்பாங்க, இந்த பிள்ளைக்கு இது பொருத்தம் தான், இந்த பிள்ளைக்கு இது பொருத்தம், ஒரு மனக்கணக்கு அவங்களா போடுவாங்க, கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. 50 வருஷம் 60 வருஷம் அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழுவாங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தாலுமே இப்போ ஜாதகம் பார்த்தல் அப்படின்றத தாண்டியும் நம்ம ஒரு நிறைய லவ் மேரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய வந்து புரிந்து கொள்ளல் இருந்தா போதும், மனம் வந்து 2 பேரும் புரிஞ்சுக்கிட்டா போதும், வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்ற தாட் ப்ராசஸ்ல இப்போ போயிட்டு இருக்கனால நம்ம ஜாதக ரீதியான சில விஷயங்களை பார்க்காம போறதும் கூட சில இந்த திருமண முறிவுக்கு காரணமா அமையுது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட நான் இந்த 10 பொருத்தம் தான் பார்க்கணுமா, அது மட்டும் தான் திருமண பொருத்தமா அப்படின்னா அது ஒரு சாண்ட்விச் மாதிரி. நம்ம வந்து இந்த 10 பொருத்தம் அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருத்தம்னு ஒண்ணு இருக்கு. இந்த ராசிக்கு இந்த ராசி பொருந்துமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? இப்போ நீங்கள் நானுமே ஒரு இடத்துல உட்காந்து பேசணும் அப்படின்னா 2 பேருக்குமான வேலந்த் ஒன்னா இருக்கணும்.
இருக்கணும் கண்டிப்பா.
2 பேரோட வேலந்த் ஒன்னா இல்லாட்டி நம்ம எப்படி ஒரே இடத்துல உட்காந்துக்க முடியும்? சாதாரண ஒரு 10 நிமிஷம் இன்டர்வியூக்கே தேவைன்ற போது லைஃப் லாங் இருக்கிற இன்டர்வியூக்கு அது கண்டிப்பா தேவை, லைஃப் லாங் இணையக்கூடிய விஷயத்துக்கு தேவை. அப்போ சில ராசிகளுக்கு சில மாதிரியான கேரக்டர்ஸ் இருக்கு. ஒரு சில ராசிகள் ஒரே மாதிரியான கேரக்டர்ல வரும், சில ராசிகள் அதுக்கு வேறுபட்ட கேரக்டர்ல வரும்.
அப்போ முதல்ல எந்தெந்த ராசி சேரக்கூடாது அப்படின்றத தெளிவா எங்களுக்கு சொல்லிருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்ற ஒரு ராசி, அதுதான் திருமணத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்றவர் தான் திருமணத்தை இண்டிகேட் பண்றாங்க. குரு வந்து அதை வந்து தூண்டி விடுறாரு, இந்த திருமணத்துக்கு நீ போகலாம் அப்படின்ற மாதிரியான தூண்டி விடுறாங்க. ஸோ ஒவ்வொரு பிளானட்டுமே சில சில விஷயங்கள்ல அந்த திருமணம் அப்படின்றத நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா அந்த செவ்வாய் அப்படின்றது ரொம்ப மூர்க்கத்தனமான, ரொம்ப வேகத்தனமான இருக்கக்கூடிய ஒரு பிளானட். இப்போ இந்த மேஷ ராசியும் விருட்ச ராசியும் சேரவே கூடாது. இவங்க 2 பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, 2 பேரும் நானும் நீயும் அப்படி போட்டி போட்டுட்டே இருக்கிறனால 2 பேருமே ஒரே பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறனால அந்த திருமணம் அப்படின்றது ஈகோ கிளாஷ்ல போய் உடனே முறிஞ்சிருது. நம்ம நிறைய திருமண முறிவுக்கு மிக முக்கிய காரணமா நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்துல கிட்டத்தட்ட மேஷமும் விருச்சகமும் சேர்ந்ததாக இருக்கும். அதை தாண்டியும் இந்த சனியுடைய ஆதிக்கம் பொருந்திய மகர ராசியும் கும்ப ராசியும் இவங்க 2 பேரும் திருமணத்துல இணைஞ்சாங்க அப்படின்னா அதே ஈக்குவல் ஈகோ அப்படின்றது வரும். எப்பயுமே வந்து ஒண்ணு ஏறும் போது ஒண்ணு இறங்கணும், ஒண்ணு ஏறுச்சுன்னா ஒண்ணு ஈக்குவல் பண்ணி கூட்டிட்டு போகணும். அந்த மாதிரி பொருத்தத்தை பார்த்து தான் நம்ம வந்து திருமணம் பண்ணி வச்சாங்க. இதுல வந்து டாமினேஷனோ இல்லை வந்து ஃபீமேல் ஆதிக்கம் மேல் டாமினேஷன் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. சில சமயம் வந்து ஃபீமேல் அதிகமா இருந்தாங்கன்னா மேல் அடக்கி ஆள்ற மாதிரியான ஜாதகத்தை நம்ம பார்த்தோம். சில இடத்துல வந்து மேல் டாமினேட் பண்ணும்போது அந்த ஃபீமேல் வந்து ரொம்ப பணிவான குடும்பத்தை நடத்தக்கூடிய பாங்கான பெண்ணா இருக்காளான்னு பார்த்து நம்ம திருமணம் பண்ணி வச்சோம். இப்படி பண்ணி வைக்கக்கூடிய திருமணங்கள் தான் லைஃப் லாங் நீடிச்சதே தவிர இந்த மாதிரி ஒரே ஏட்டிக்கு போட்டே இருக்கும்போது நம்மளால வாழ்வியல அவ்வளவு சீக்கிரம் நகர்த்தி கொண்டு போக முடியல. ஏன்னா எல்லாமே ஒரே தாட் ப்ராசஸ், எனக்கு வேணாம்னு சொல்லும்போது உனக்கும் வேணாம். அப்ப அந்த இடத்துல விட்டு கொடுத்தல் அப்படின்றது இல்லாம போயிடுது. அப்ப குறிப்பா மேஷ ராசியும் விருச்சக ராசியும், அதே மாதிரி மகர ராசியும் கும்ப ராசியும், அதே மாதிரி துலாம் ராசியும் தனுசு ராசியும், கிட்டத்தட்ட சிம்மமும் புதனும் கூட. ஏன்னா சிம்ம ராசியும் கன்னி ராசியுமே சேரும்போது ஆரம்பத்துல நல்லா இருக்குங்க. ஆனா சிம்மம் டாமினேட் பண்ணும்போது இந்த கன்னி என்ன பண்ணா நான் சொல்றதுதான் கரெக்ட்ன்ற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட்டுக்குள்ள வருவாங்க. ஏன்னா அவங்க அதீத புத்தியால் அடுத்தவர்களை கவரக்கூடியவர்கள், சிம்மம் ஆளுமையால் கவரக்கூடியது. அப்ப ரெண்டு பேருக்கும் அங்க ஈகோ கிளாஷ் வரும். அப்ப கிட்டத்தட்ட இந்த 4 விதியும் இருக்கிறவங்க சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண பந்தம் ஒரு முறிவிலையோ இல்ல ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியிலயோ கொண்டு போய் நிக்கிது. அவ்வளவு தீரமா அவங்களை நகர்த்தி கொண்டு போக முடியல. அப்ப நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா என்ன பண்ணா கண்டிப்பா மேஷத்துக்கு விருச்சகம் பார்க்கக்கூடாது, மகரத்துக்கு கும்பம் பார்க்கக்கூடாது, தனுசுக்கு வந்து ரிஷபம் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு திருமணம் சூப்பரா நீடிக்கும்.
சரி, நீங்க எடுத்தோடனே சொன்னீங்க செவ்வாய் வந்து ரொம்ப கோபமான ஆக்ரோஷமானது அப்படின்னு. திருமணம்னு எடுத்தாலே Chevvai Dosham, தோஷம் நிரம்பிய ஜாதகம், தோஷமே இல்லாத கிளீனான சுத்தமான ஜாதகம்னு சொல்றாங்க. இந்த Chevvai Dosham அப்படின்றத பத்தியே ஒரு விளக்கம் கொடுங்க. இவங்களுக்கு திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும்?
சூப்பர். ஆக்சுவலி நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமே செவ்வாய் தோஷம் தாங்க. இதை நம்ம தோஷம்னு எடுக்க வேணாம், இது நம்ம தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டாபிக். சூப்பரா சொல்றீங்க. Chevvai Dosham அப்படின்றது வந்து அது ஒரு கொடுப்பனைங்க, எதுவுமே தோஷம் கிடையாது. எல்லாருக்குமே வந்து வரக்கும்போது ஏதோ ஒரு யூனிக்கா பிறக்கிறோம், ஏதோ ஒரு அமைப்போட கடவுள் நம்மளை படைக்கிறாரு.
படைக்கிறார்.
செவ்வாய் தோஷம்னு ஜாதகத்துல வந்து சில இடத்தை இண்டிகேட் பண்றாங்க. என்ன இண்டிகேட் பண்றாங்கன்னா, 1ல செவ்வாய் இருந்தா, 2ல செவ்வாய் இருந்தா, 8ல செவ்வாய் இருந்தா, 7ல செவ்வாய் இருந்தா, 12ல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷமாக கருதப்படுது. இந்த இடங்கள் அப்படின்னு சொல்ற இடங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, 1ன்றது லக்னம், 2ஆம் இடம்ன்றது வருமானம் வரக்கூடிய இடம், 6ஆம் இடம் அப்படின்றது உங்களுடைய குணரோக சத்ரு, நீங்க எந்த மாதிரியான எதிரிகளை ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படின்ற இடம், 7ஆம் இடம்ன்றது உங்களுடைய ஸ்பௌஸ் இல்ல உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்னர்ஸ், 8ஆம் இடம்ன்றது அவங்களுடைய உடல் நலம், அவங்களை சார்ந்த விஷயம், உங்களுடைய ஆக்சிடென்ட், அந்த மாதிரி சம்திங் இருக்கிறது. இந்த இடத்துல செவ்வாய் எப்பயுமே என்ன ஆவார்னா ரொம்ப வலுவடைவார். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு பர்சன் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கும்போது அவரை அசைக்க முடியுமா? முடியவே முடியாது.
முடியவே முடியாது.
அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல போய் செவ்வாய் அமரும் போது இயற்கையாகவே அவர் இன்னும் கொஞ்சம் வலு அதிகமா இருக்கனால அடுத்தவங்களை ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க. இப்போ லக்னத்துல செவ்வாய் இருக்கும்போது நான் சொல்றதுதான் கரெக்ட்னு சொல்லும்போது எதிராளியால எவ்வளவுதான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக முடியும்?
கரெக்ட்.
முடியாது இல்லைங்க.
முடியாது.
ரெண்டாவது இடம் வருமானம் வர இடத்துல வந்து இந்த செவ்வாய் அப்படின்ற பிளான்ட் என்னன்னா ஒரு மூர்க்கத்தனமான என்ன சொல்றது, ஒரு அன்எக்ஸ்பெக்டடா எதை வேணா பண்ணக்கூடிய ஒரு பிளானட்.
போய் அவருக்கு காரணமே என்னன்னா போர்க்காரகன் தான். இப்படி பண்ணிட்டு வரதுக்குள்ள பண்ணிட்டு போயிட்டே இருப்பார், யோசிக்க மாட்டாரு.
ம்.
அப்ப வாழ்க்கைன்ற இடத்துல எதையுமே யோசிக்காம பண்ணா குடும்பம் நடத்த முடியுமா? முடியவே முடியாது.
ம்.
எப்ப பார்த்தாலும் சண்டைக்கு போயிட்டே இருந்தா குடும்பம் நடக்குமா? நடக்காது. சண்டை மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்.
நடக்காது.
அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் உங்களை குத்தி காமிச்சிட்டே இருந்தா உங்களால ஏதாவது பண்ண முடியுமா? முடியாது.
முடியாது.
ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி வண்டியை ரொம்ப ஆஷ் டிரைவா ஓட்டிக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும்? டக்குன்னு ஆக்சிடென்ட் ஆகும், விபத்து வரும். இந்த செவ்வாய் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வரும் அப்படின்றதுனால இந்த மாதிரி இருக்கிற ஆளை கொஞ்சம் கம்மியா வலு இருக்கிற ஆளோட சேர்த்து வச்சா பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காண்டி தான் Chevvai Dosham உள்ள ஜாதகத்தை அவாய்ட் பண்ணாங்க. அதே ஈக்குவலா இதே மாதிரி இடத்துல ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் இருக்கு அப்படின்னா தாராளமா கண்ணை மூடிட்டு பண்ணி வச்சிடலாம்.
ம்.
அப்ப இது விஷயம் என்னன்னா செவ்வாய் வலுத்திருக்கிறது என்பதுதான் காரணமே தவிர தோஷம்லாம் ஒண்ணும் இல்லை.
இல்ல.
ஸோ Chevvai Dosham இருக்குன்னா யாருமே கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 24 மணி நேரத்துல 2 மணி நேரம் ஒரு லக்னத்துக்கு குறிக்கப்படுது.
ம்.
அப்ப செவ்வாய் இருந்ததுன்னா இந்த 6 இடத்துலயும் கண்டிப்பா 12 மணி நேரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். அப்போ முக்கால்வாசி பேருக்கு Chevvai Dosham இருக்கத்தான் செய்யும்.
ம். ஆமா. ஆமா.
மிச்ச பேருக்கு ராகு தோஷம் பாதிச்சிரும். அப்ப Chevvai Dosham இருக்கிறவங்க அதுக்கு ஈக்குவலண்டான ஆளோட போட்டி போடும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஆயிடும்.
பிளஸ் ஆயிடும்.
அப்படி இல்லாத இடத்தில் அவங்களுடைய ஆளுமையை மற்றவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது.
ம்.
பெண்ணாக இருந்தா இன்னும் கொஞ்சம் ஆண் தன்மையில இருக்கும்போது நம்மளுக்கு கோவம் வரும். ஆணாக இருக்கும்போது ஊதாரித்தனமா இருந்தா குடும்பம் நடத்த முடியாது. ஸோ இந்த விஷயம்தான் செவ்வாய் தோஷம்னு அவங்க சொல்லி மறைமுகமா சொல்லி வச்சாங்களே தவிர மத்தபடி வேற ஒண்ணும் இல்லைங்க.
ம். இத புரிஞ்சுக்கிட்டா தெளிவா இருந்துக்கலாம்.
Chevvai Dosham நம்ம பயப்பட அவ்வளவுதான், நம்மால் இப்படிதான் இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா சூப்பரா நம்ம போயிட வேண்டியதுதான்.
<laughs> அப்படியே கூடவே இன்னொரு புரிதலையும் சொல்லிடுங்க. எப்படி செவ்வாய் தோஷத்தை சொல்றாங்களோ அதே மாதிரி என்ன நட்சத்திரம், மூல நட்சத்திரமா, அச்சோ எப்படிங்க கல்யாணம் பண்ணுவீங்க, கல்யாணம் பண்ணக்கூடிய வீட்டுல இருக்கிறவருடைய அப்பாவை மாமனாரை அடிச்சிருமே அப்படின்னு பயமுறுத்திடுறாங்க. இதனாலே வந்து சிங்கிளா யாராவது இருக்காங்களா, அவங்க வீட்டுல தவறி போனவங்க இருக்காங்களா அப்படி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மூல நட்சத்திரத்திற்கு திருமண பொருத்தம்ன்றதை நம்ம எப்படி பார்க்கணும்?
ஆக்சுவலி இது எல்லாமே வந்து நம்ம சில விஷயங்கள் நாளடைவில் என்ன ஆகும்னா மருவி போயிடும், வழக்கம் மாறி போகும்.
ம். ம்.
நம்மளே பேசிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், மொதல் எடுத்தோடனே வாழைப்பழம் சொல்ல வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு மறுவுற மாதிரி இந்த நிர்மூலம் அப்படின்றது என்ன?
ம். வாழைப்பழம்.
இப்போ யூஸ்வலாக ஒரு கோட் இருக்கு, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் ஆயிடும்.
அரசாலும் நிர்மூலம்.
இது என்ன ஆண்கள் மட்டும்தான் அரசாவாங்களா, பெண் மூலத்துல பிறந்தவங்க என்ன நிர்மூலம் ஆயிடுவாங்களான்றது அப்படி கிடையாது.
<laughs>
மூல நட்சத்திரம் கேது என்கிற காரகத்தை குறிக்கக்கூடியது. கேது யாருன்னா ஞானக்காரகன்.
ம். ம்.
அவர் தான் வந்து நிறைய பேருக்கு ஞானம், முதல் முதல் நட்சத்திரமே அதுதான் ஸ்டார்ட் பண்ணுது. ரொம்ப ஞானம் நிறைந்தவர். ரொம்ப அது பாம்போட கிரகம்னால ரொம்ப டக்கு டக்குன்னு கொத்தக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்.
அப்போ இது மாமனாரை இது பண்ணும் பாதிக்கும், மாமியாரை பாதிக்கும்லாம் கிடையாது. அந்த பெண் அறிவில் சிறந்தவளாக இருப்பாள். ஸோ அவ எல்லா தடையும் நிர்மூலம் பண்ணிடுவா, எதையுமே வந்து வச்சுக்க மாட்டா.
ஆஹா.
அவளுக்காக அவளோட அறிவால அதை சாதிச்சிருவா.
சாதிச்சிருவாங்க.
ஏன்னா தனுசு ராசின்றது அறிவு மிகுந்த ராசி, அது குருவோட வீடு வேற.
ம்.
அப்ப அந்த பொண்ணு அறிவால எதையுமே சாதிக்கக்கூடிய பெண்ணா இருப்பா, எல்லாத்தையுமே நிர்மூலம் பண்ணிடுவா. கவலைப்படாம நீ எடுத்துக்கோன்னு சொன்ன கோட்டு தான் மாறி இப்படி ஆயிடுச்சு.
இப்படி மாறிடுச்சு, இப்படி பண்ணிட்டாங்களே.
ஸோ அதனால வந்து நிர்மூலம் ஆயிடும் அப்படின்றது வந்து அந்த பெண் தன்னுடைய எதிரிகளை அழித்து விடுவாள் அப்படின்றது தான் சொல்ற விஷயமே தவிர அது மாமனாருக்கு ஆகாது மாமியாருக்கு ஆகாதுன்னு ஒண்ணுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நிறைய மூல நட்சத்திரக்காரவங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனையோ வருஷம் நல்லா தான் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆயில்ய நட்சத்திரம் மாமியாரை பாதிக்கும் அப்படின்னு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஏன்னா இந்த ஆயில்யம் ஆகட்டும் மூலமாகட்டும் பாம்பின் தன்மை பொருந்தியதாக கருதப்படுது.
ம்.
அப்ப இது கேதுவோட சாரம், அது ராகுவோட சாரம்னு சொல்றனால அது ஏதாவது அஃபெக்ட் பண்ணிடும்ன்ற மாதிரி அவங்க கொண்டு வந்த கோட்பாடே தவிர மத்தபடி வேற ஒண்ணுமே இல்லைங்க. அதுவும் இல்லாம ஆண் மூலம் கிடையாது, ஆணி மூலம். ஆணி மூலம் அரசாலும்.
ம்.
ஏன்னா ஆணி மாசம் அப்படின்றது கிட்டத்தட்ட மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் இடையில இருக்கும். அப்ப புதன் புத்தி நிறைய இருக்கும். நிறைய மூல நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருப்பாங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருப்பாங்க, அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களாக இருப்பார்கள். அப்ப அரசாங்கத்தை அடக்கி ஆளக்கூடிய திறமை படைத்தவர்களால தான் ஆண் மூலம் அரசாளும்ன்ற பேர் வந்துச்சு.
படைத்தவர்கள். அடடா! ம்.
எப்பேற்பட்ட எதிரியையும் எப்பேற்பட்ட பகையையும் வந்து பெண் நிர்மூலம் பண்ணிடுவா. ஒரு வீட்டுல ஏதாவது ஒரு கெடுதல் நடக்குதுன்னா கூட அந்த பொண்ணு வந்தப்பறம் அந்த வீடு நிர்மூலமாகி நல்லா ஆயிடும் சொல்றதுதான் இந்த கெடுதல் போயிடும்.
கெடுதல் போயிடும். ஆ.
அதைத்தான் வந்து இவங்க அந்த பொண்ணே கெடுதல் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
<laughs> ம்.
அதனால தயவு செஞ்சு பயப்படவே வேணாம். இன்னும் ஒரு ரொம்ப ரொம்ப மைனூட்டான ஒரு சூட்சமம் சொல்லித்தரேன். எல்லா பெண் மூலராசி பேர்களுக்கும் கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கும்.
ஓ!
நீங்க வந்து அது வந்து எழுதி வச்சு நான் கையெழுத்து போட்டு தருவேன். கண்டிப்பா மூல நட்சத்திரக்காரவங்க ஆண் குழந்தை இல்லாதவங்க இருக்கவே மாட்டாங்க, கண்டிப்பாக இருக்கும்.
மாட்டாங்க.
அதனால நம்பி நம்ம கல்யாணம் பண்ணலாம்.
ஓ!
ஏன்னா அந்த பெண்ணுக்கு ஆண் தன்மை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும் போது எல்லா பகையும் தவிடுபடி ஆக்கிடுவான்றாங்க விஷயம்.
அதிகம்.
ஸோ அட்லீஸ்ட் இது மூலமாவது நீங்க புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பா மூல நட்சத்திரம்ன்றது தவறான நட்சத்திரம் கிடையாது.
ம்.
உங்களுடைய எல்லா கெட்டதையும் நிர்மூலம் பண்ணக்கூடிய அது. ஏன்னா அது விநாயகருடைய நட்சத்திரம்.
ம்.
விநாயகர் எப்படிப்பட்டவர்?
ஆமா, ஆமா.
விக்னங்கள்லாம் தீர்ப்பவர். அப்ப அந்த பொண்ணு உங்க வீட்டுக்கு வரக்கூடிய எல்லா விக்னமும் தீர்க்கக்கூடியவளாக வரப்போறா.
பிரச்சனை.
அதனால தைரியமா நீங்க வந்து எடுத்துக்கலாம், கவலைப்பட வேண்டாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இந்த காலகட்டத்துல திருமண பொருத்தம்ன்றதை விட மனம் பொருந்திருச்சா, பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிருச்சா, காதல் பண்ணிட்டாங்களா, கட்டி வச்சிருங்க, ஜாதகம்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு மாயையும் அடங்கியிருக்கு. காதல் மாதிரி தெரியும், கல்யாணம் ஆன பிறகு அவங்களே பிரிஞ்சிருவாங்க. இப்ப இந்த காதல் திருமணம்ன்றது தானாகவே அமையுது அப்படின்னா அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அமையும்? எல்லா காதல் திருமணமும் கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுமா, இல்ல ஜாதகம் பாக்குறதுன்றது அவசியமா?
ஓகே, இது பேசினா கொஞ்சம் கான்ட்ரவர்சியா போகும், இருந்தாலும் பேசலாம்.
<laughs>
ஆக்சுவலி 12 ராசிக்காரங்களுமே லவ் பண்ணலாங்க. லவ் பண்றதுக்கு ஏது ராசி நட்சத்திரம்லாம் ஜாலியா பண்ணிட்டு போக வேண்டியதான்.
<laughs> ம்.
பட் ஆனாலும் ஸ்பெசிஃபிக்கா இப்போ நம்ம கிட்ட ஒரு கோட் இருக்கு, ஏய் நீ கன்னிராசிக்காரனா உனக்கு நிறைய வந்து லவ் மேரேஜ் நடக்கும், அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா நிஜமா பார்த்தா கன்னிராசி தான் லேட் மேரேஜ் நடக்கும்.
ஓ!
ஸோ கன்னிராசிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம ஒரு சின்ன ஒரு அறிவியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த புதன் அப்படின்ற பிளானட் தான் லவ்வை வந்து இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளானட், சரியா?
ஓகே.
ஸோ இந்த சுக்கிரன் அப்படின்றவர் அதை அனுபவிக்கக்கூடிய தரத்தை கொடுக்குறவர். ஸோ இந்த புதனும் சுக்கிரனும் 2 7 சம்மந்தப்பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா லவ் மேரேஜ் தான் நடக்கும்.
ம். ம்.
ஸோ யாருக்கு லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கு ஒரு விதி இருக்கணும்ல, என்னதான் இருந்தாலும் அந்த விதி இருக்கணும் அப்படின்னா புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு, 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு, அதோட குரு பார்வை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா காதல் திருமணம் தான் நடக்கும்.
நடக்கும்.
அதை தாண்டியும் 5ஆம் இடம் தாங்க லவ், 5ஆம் இடம் தான் சிந்தனை.
ம்.
ஸோ லவ் பண்ற தாட்டு வரணும்னாலே வந்து நம்மளுக்கு 5ஆம் இடம் வேணும். ஸோ 5 7 2 இந்த இடங்கள்லாம் கனெக்டிவிட்டி யாருக்கு ஆகுதோ அவங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கும். சரி, யாருக்கு லவ் ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னா புதன் வக்ரம் அப்படின்னு யாரோட ஜாதகத்துல போட்டிருக்கோம், உங்க ஜாதகத்தை ஓப்பன் பண்ணுங்க, அதுல புதன் வான் போட்டிருக்கோம். அப்போ புதன் வக்ரம் ஆகிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு லவ் ஃபெயிலியர் அப்படின்றது கண்டிப்பாக நிகழ்ந்தே ஆகும். ஏன் நிகழ்ந்தே ஆகும் அப்படின்னா அதீத புதன் ஆளுமையா இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹும்.
வக்ரம்னாலே அது கொஞ்சம் அதிகாரம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப அது அதிகாரம் ஆகும்போது என்ன ஆகும்னா, அதீத காதலை கொடுக்கும்போது அது தேவையில்லாத ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கொடுத்து அதை வந்து கட் பண்ணி விட்டுரும்.
ம்.
இன்னும் சொல்ல போனா யாரெல்லாம் 2 டிகிரி எல்லாம் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா லவ் மேரேஜ் லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கும். நம்ம நோட் பண்ணி பார்த்தா தெரியும்.
ஓ. <laughs>
ஏன்னா ஒரு டிகிரி படிச்சாலே அப்புறம் லவ் ஆயிடுச்சு அவன் எடுத்து படிக்க போறான், வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க.
ம்.
யாரெல்லாம் 2க்கு மேற்பட்ட டிகிரி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் புதன் வக்ரமாக இருந்தால்தான் 2 டிகிரிக்கு மேல படிப்பாங்க. அப்ப இந்த புதன்றவர் தான் படிப்புக்காரகனா வராரு, இந்த புதன்றவர் தான் காதலுக்கு வராரு, இந்த புதன்ற அப்படின்ற அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வராரு.
ஓ. ம்.
அப்ப இந்த புதன் வழுக்கும் போது ஒன்னா காதலை வந்து கெடுத்துருது, இல்ல அறிவை கொடுத்துருது.
ம். கொடுத்துருது. ஓ.
சோ காதல் கெட்டு போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஞானம் வந்துருது நம்மளுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போயிடலாம்.
இப்போ காதல் இருந்தா அறிவு இல்லைன்றீங்களா?
அப்படிலாம் அர்த்தம் இல்லை, இன்னும் எக்ஸ்ட்ரா அறிவு வந்துரும்னு சொல்றேன், ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான்.
சிறப்பு சிறப்பு. இப்போ திருமண பொருத்தம் பார்க்க வரவங்களே முதல்ல கேட்கறது மனப்பொருத்தம், ரெண்டாவது கேட்கறது குழந்தை பாக்கியம்.
ஓகே,
ஸோ இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத எந்த ஜாதகத்தை வைத்து எந்த பொருத்தத்தை வைத்து பார்ப்பாங்க?
சூப்பர். ஆக்சுவலி இப்போ நிறைய இடத்துல இப்போ ஆஃப் லேட்டா முன்னாடியெல்லாம் வந்து நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னா அது குழந்தை இல்லை அப்படின்றது ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. நம்ம காலத்துல 10 பிள்ளைங்க 15 பிள்ளைங்களாம் பெற்று போட்டாங்க.
ஆமா,
அப்புறம் அது 4 ஆச்சு, அப்புறம் 2 ஆச்சு, அப்புறம் 1 ஆச்சு, இப்போ இல்லை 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 முக்குக்கு முக்கு நம்ம அந்த IVF centre open ஆயிடுச்சு.
பாக்குறோம்.
என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த ராகுவோட ஆளுமைக்குள்ள எல்லாரும் வர்றது அப்படின்றது ஒரு பக்கம். ராகு அப்படின்றது செல்போன் நோண்டுறது, நம்மளே நம்ம பிசிக்கலா கெடுத்துக்கிறது, what ever it is, அதெல்லாம் ராகுவோட காரகத்துவத்துக்குள்ள போகுது.
கெடுத்துக்கிறது.
அதை தாண்டியும் ஜாதக ரீதியா சொல்லணும் அப்படின்னா இந்த செவ்வாய் அப்படின்ற பிளானட் தான் வந்து உடல் வலிமையை கொடுக்கக்கூடிய பிளானட். அந்த பிளானட்டோட இந்த கேது அப்படின்ற பாம்பு கிரகம் சேரும்போது அங்க குழந்தை பாக்கியத்தை தடை செய்யுது.
ம்.
அதை தாண்டியும் இந்த குரு கேது சேர்க்கை, ஏன்னா குரு தான் குழந்தையை கொடுக்கறதுக்கான இண்டிகேட் பண்ணக்கூடியவர், உங்களோட தூண்டக்கூடியவர். அவரோட கேது சேரும்போது அவங்களுக்கு அந்த ஞானத்தை போயிடுறாங்க, குழந்தை பாக்கியம் அப்படின்றது அங்க வந்து தடைப்பட்டுருது.
ம்.
அதை தாண்டியும் சூரியன் புதன் சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ, இது வந்து கூட பெரிய லிங்க்ல ஒரு எனக்கு இருக்கு எனக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சூரியன் புதன் சேர்க்கை சேர்ந்து அந்த புதனும் சூரியனும் கெட்டே போகாம வர்க்கம் அடையாம பக்கத்துல இருக்கிற கிரகமும் கெட்டு போகாம தனியா ஸ்ட்ராங்கா இருக்கிற பட்சத்தில் அவர்களால் குழந்தை பிறப்பு அப்படின்றதுல தாமதம் ஏற்படுது, தடை ஏற்படுது. நீங்க ஓபன் பண்றீங்க ஜாதகத்தை, இந்த இடத்துல அந்த பையனுக்கு செவ்வாய் கேது இருக்கு அப்படின்ற போது கண்டிப்பா குழந்தை பிறக்காம போகாது, அதுல ஏதோ ஒரு சின்ன தடை வரப்போகுது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
தடை வரும். ம்.
அதே மாதிரி 5ஆம் அதிபதி, 5ஆம் வீடு தான் குழந்தைங்க. ஸோ 5ஆம் அதிபதியோட ஏதாவது ஒரு பாம்பு கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை கொஞ்சம் தாமதப்படுத்துது.
ம்.
ஸோ குழந்தை பாக்கியத்தை தடைப்படுத்தக்கூடிய பிளானட்டா எது வரும் அப்படின்னா, இப்போ இருக்கிற அனுபவ ரீதியில பார்க்கும்போது இந்த சூரியன் புதன் தனித்து இருந்தால் அவங்களுக்கு தாம்பத்தியக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வருது. இல்லை அப்படின்னா அந்த குழந்தை பேருக்குள்ள அந்த குழந்தை உயிர் போற அளவுக்கு அதுக்கப்புறம் பொழைச்சு வந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மையை கொடுக்குது. இல்ல குழந்தை பிறந்தப்பறம் அப்பாவை எங்கேயோ பிரிச்சு வச்சிருது.
ம்.
இந்த மாதிரி நிறைய அந்த தனி புதன் தனி சூரியன் இவங்க 2 பேரும் சேர்க்கை இருக்கும்போது, ஏன்னா சூரியன் தான் குடும்பக்காரகன், புதன் தான் குழந்தைக்காரகன்.
ம்.
ஸோ இவங்க 2 பேரும் சேரும்போது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது. ஸோ அதனால நம்ம ஒன்றும் பயந்துக்க வேணாம். குழந்தை பாக்கியம் அப்படின்றது வந்து எடுத்தோன்னே என்ன சொல்லுவாங்க, செவ்வாய் கேது சேர்ந்திருக்கு, இந்த ஜாதகமே வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க.
ஆமா. ம்.
ஆனா செவ்வாய் கேது தான் ஞானம். அப்ப நிறைய செவ்வாய் கேது சேர்ந்தவங்க நிறைய வீடு, மன, வாகனம், சொத்து, சுகம் எல்லாமே இருக்கும்.
ம்.
அப்ப இதுல ஏதோ ஒரு இருக்கு.
தடை.
இன்னும் சொல்ல போனா சயின்டிபிக்கா சொல்லணும்னா குழந்தை பாக்கியம் அப்படின்றது மரபு ரீதியா வருதுங்க.
ம். ம்.
இப்போ எங்க அம்மாவுக்கு 2 வருஷம் குழந்தை இல்லைன்னா எனக்கும் 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் குழந்தை பிறக்கும்.
2 வருஷம் தாமதம்.
இதுதான் சயின்ஸ். இந்த சயின்ஸை கூட ஜாதகம் இண்டிகேட் பண்ணும்.
ம்.
இதைத்தான் நம்ம சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்ற மாதிரி சொல்றோம். யாருக்கெல்லாம் வந்து சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருக்கோ அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தடைப்படுது.
ம்.
சூரியனும் சந்திரனும் இணைந்த ஜாதகங்கள் யாரா இருந்தாலும் உங்க ஜாதகத்தை ஓப்பன் பண்ணுங்க, சூரியன் சந்திரன் இணைவு இருக்கு அப்படின்னா நீங்க கவலைப்பட வேணாம், கண்டிப்பாக குழந்தை இருக்கு, ஆனா கொஞ்சம் தாமதமா தான் கிடைக்கும்.
தாமதமாகும். ஓகே.
இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கான ஏக்கத்தினால நம்ம மன ரீதியான பாதிப்புக்குள்ள போக மாட்டோம்.
சூப்பர்.
ஸோ கண்டிப்பா வந்து குழந்தை பாக்கியம்ன்றது இருக்கு. குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு ஒரு ஜாதகம் இருக்கு அப்படின்னா அது கிட்டத்தட்ட அந்த ஒன்றை வச்சுமே டிசைட் பண்ண முடியாது. அவங்களோட மரபு ரீதியான தொடக்கங்களை பார்க்கணும், அவங்க ஹெல்த்து பார்க்கணும், 2 பேருடைய ஜாதக அமைப்பை பார்க்கணும்.
ஆமா, பார்க்கணும். ம்.
இதெல்லாம் நிறைய இருக்கு. வெறும் ஒரு இதை மட்டும் வச்சுட்டு ஒரு நட்சத்திரத்தை மட்டும் வச்சுட்டு அது குழந்தை பிறக்காதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. பட் ஆனா இந்த மாதிரி இடங்கள் இருக்கும்போது கொஞ்சம் தாமதமா இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேணாம், கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இருக்கு. அந்த மென்டல் நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே
ஜோதிடர் வித்யா கார்த்திக் அவர்கள் ரொம்ப தெளிவான விளக்கத்தை பாசிட்டிவிட்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்றதை கேட்கும்போது மனது புண்படாம அர்த்தத்தை புரிஞ்சு கொள்ள முடியுது. அடுத்து நான் கேட்கக்கூடிய கேள்வி உங்க மனசுல இருக்கிற அதே கேள்விதான். இப்ப ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நம்ம திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெண்களுக்கு 2 முறை உங்க கழுத்துல தாலி ஏறி ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் நிலவுது அப்படின்னா உடனே என்ன சொல்லிடுவாங்க, யாருக்கும் தெரியாம முதல்ல வந்து வாழை மரத்தோட ஒரு திருமணத்தை பண்ணி அந்த வாழை மரத்தை வெட்டிட்டு அதன் பிறகு திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது உண்மையா? இப்படி பண்றதுனால, இந்த பரிகாரம் பண்றதுனால சரியாயிடுமா?
அது அப்போ ஆம்பளைக்கு 2 கல்யாணம் பண்ணா ஓகேவா உங்களுக்கு?
இல்ல, அடுத்ததுதான் வச்சிருந்தேன், நீங்களே கேட்டுட்டீங்க.
பெண்கள் மட்டும்தான் இல்ல,
சரியான கேள்வி, அதுக்கும் பதில் சொல்லிருங்க.
ஆக்சுவலி அப்படி இல்லை. அது பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் கிரகத்துக்கு வந்து இது ஆண் பெண்லாம் தெரியாதுங்க. அதோட கொடுப்பனை என்னவோ அதோட கர்மா பலன் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி இயக்கத்தை தான் கிரகங்கள் கொடுத்துட்டு இருக்க போகுது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஒரு பெண்ணுக்கு 2 திருமணம் வரணும்னு விதி இருந்தா அதை யாராலையுமே மாற்ற முடியாது. நீங்க வாழை மரத்தை தாலி கட்டினாலும் சரி, அந்த பையனோட இன்னொரு தடவை தாலி கல்யாணம் பண்ணி வச்சாலுமே சரி, நடக்கணும் அப்படின்னு விதி இருந்தா அதை யாராலையுமே மாற்ற முடியாது. நம்ம பல கேள்வி இது வந்தப்புறம் பல கொஸ்டின் வரலாம். நான் திரும்ப திரும்ப சொன்ன மாதிரி யாருக்கு இந்த சூரியன் புதன் அப்படின்ற காரகத்துவம் சேர்ந்திருந்து புதன் வக்ரமாயோ இல்ல புதன் விளிம்புல இருந்தாலோ ஒன்னா அந்த காரகத்துவத்தை கெடுத்து விட்டுருது, இல்ல அந்த காரகத்துவத்தை உறவை விட்டு பிரிய வச்சிருது. அப்ப யாருக்கெல்லாம் வந்து பெண்கள் அப்படின்னாலே ஸ்பௌஸ் அப்படின்றத செவ்வாய்னு குறிக்கிறோம். ஒருவேளை யாருக்கெல்லாம் சூரிய புதனோட சேர்ந்து இந்த புதன் வக்ரமாயி செவ்வாயும் அங்க இருந்ததுன்னா அந்த கட்டத்துல கண்டிப்பா அவர்களுக்கு 2 திருமணமும் நடக்கிறதுக்கோ இல்ல கணவனை விட்டு அவர் பிரிவதற்கான வாய்ப்போ தான் அந்த ஜாதக அமைப்பு கொண்டு போய் தள்ளுது. இது நான் திரும்ப திரும்ப சொல்றது, நீங்களாகட்டும் நானாகட்டும் யாராகட்டும், நம்ம யாரு அப்படின்னா நம்ம ஏற்கனவே இருந்ததோட எச்சம் தாங்க. ஸோ நம்ம பரம்பரையோட எச்சம் தான். நம்ம பரம்பரையில என்ன நடந்திருக்கோ அதுதான் நம்மளுக்கும் நடக்க போகுது. நம்மளுக்கு 2 திருமணம்னா ஏற்கனவே பரம்பரையில யாருக்கோ 2 திருமணம் நம்ம தாத்தாலாம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாரு, அதோட இதை வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் தான் அர்த்தமே தவிர, கண்டிப்பா இதோட இது சேராதுன்ற போது அதை போட்டு அதை டார்ச்சர் பண்ணி நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? அப்ப இந்த உயிர் இதை அனுபவிச்சு இதனால கொஞ்சம் வருத்தப்பட்டு அடுத்ததோட சேரணுன்றது விதி இருக்குன்ற போது அதை யாராலையுமே மாத்த முடியாது. நான் இன்னும் சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப சொல்றேன், மேஷம் அப்படின்ற ராசியிலையோ, ரிஷபம் அப்படின்ற ராசியிலையோ, கன்னி அப்படின்ற ராசியிலையோ, மீனம் அப்படின்ற ராசியிலையோ, மகரம் அப்படின்ற ராசியிலையோ, கடகம்ன்ற ராசியிலையோ சுக்கிரன் அப்படின்ற ஒரு கிரகம் இருக்கு. அந்த கிரகம் என்ன பண்ணும்னா ஒன்னா லேட் மேரேஜ் பண்ணி விட்டுருது, இல்ல சீக்கிரமா ஒரு மேரேஜ் பண்ணி விட்டுருது. மேரேஜ்ன்ற இடத்துல ஏதோ ஒரு சில குளறுபடிகளை கொடுக்குது. ஒன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷனோட அந்த திருமண வாழ்க்கை இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கப்படுது. அப்படி இல்லைன்னா லேட் மேரேஜை கொடுக்குது, இல்லை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு அதனால அவஸ்தைப்படக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு வரைக்கும் அந்த பக்குவத்தை அவங்க சமாளிச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இரண்டாம் திருமணம் வரப்போறது இல்லை. அந்த இடத்துல நம்மளுக்கு சொன்ன மாதிரி திரும்ப அந்த வேகத்தை, ஏன்னா செவ்வாய் அப்படின்ற வீடு வேகம், அங்க போய் சுக்கிரன்ற சாஃப்ட் பிளான்ட் உட்காரும் போது என்ன பண்ணும் அப்படின்னா வேகத்தை இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சு விட்டுரும். அப்போ உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இப்படியெல்லாம் நம்ம கட்டத்தை ஓப்பன் பண்றோம், இங்கெல்லாம் சுக்கிரன் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணோம், அமைதியா இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. வெளில போர்வலை பெட்ஷீட்டே விரிச்சிட்டணும் வீட்டுல 30 வயசு வரைக்கும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பந்தம் அப்படின்றது முறிஞ்சு போகாது. 2 திருமணம் பண்ணணும்னு விதி இருந்தா நீங்க இல்லைங்க நான் இல்லைங்க யாரா இருந்தாலும் மாத்தவே முடியாதுங்க, அது நடந்துதான் ஆகும். ஆனா அதனால வந்து அந்த பொண்ணு உடனே தப்பானவ இல்ல அதனால அந்த ஆண் தப்பானவன்றது கிடையாது. அவங்க விதி அப்படிதான். அவங்க குடும்பம் ஆல்ரெடி இந்த மாதிரியான ஒரு தன்மைக்குள்ள இருந்தா இந்த பிறப்பு வந்திருக்குன்ற போது அது நடந்துதான் ஆகும். அதை யாராலையுமே மாத்த முடியாது. இதுக்கு நீங்க என்னதான் பரிகாரம் பண்ணாலும் அது 2 திருமணத்தெல்லாம் கொண்டு போய் நிற்கும்.
சரி, நிறைவா ஒரே ஒரு கேள்வி. இந்த காலகட்டத்துல பேரண்ட்ஸ் போய் ஜாதகம் பார்க்கறது மாறி இப்போ யார் திருமணம் பண்ணிக்கிறாங்களோ அவங்களே ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்க்கறாங்க. ஜாதகம் கூட எடுத்துட்டு போறது இல்ல, எங்க டைம் அண்ட் டேட்லாம் நாங்க சொல்றோம், பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரியே பாத்துடுறாங்க. இது சரியான முறை தானா?
இல்ல ஆக்சுவலா நேத்து எனக்கு ஒரு கால் வந்தது. அந்த பொண்ணுக்கு 19 வயசு தான் ஆகுது. இந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு கேக்குது.
ஆ. ஓ.
நான் சொன்னேன், முதல்ல படிச்சு முடியுமா, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்றதை பத்தி யோசிக்கலாம், இப்பயே உனக்கு என்ன அவசரம்? இல்ல இல்ல அவங்க அம்மா வேணான்னு சொல்றாங்க. அந்த பையனுக்கு 21 வயசு தான். நீ அவ்வளவு அவசரப்பட்டு இப்போ இது வந்து ஒரு ட்ரெண்டாவே ஆயிடுச்சு. வீட்டுல ஜாதகத்தை வாங்கி வச்சு முன்னாடியெல்லாம் வந்து லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவஸ்தைப்பட்டாங்க.
ம்.
இப்போ மக்கள் தெளிவா இருக்காங்க. செட் ஆகுதுன்னா மட்டும் அந்த ஜாதகத்தை லவ் பண்ணிப்போ, இல்லாட்டி வந்து கேன்சல் பண்ணிட்டு பிரேக்கப் பண்ணிடலாம், இல்ல பெஸ்டின்னு சொல்லிட்டு போயிடலான்ற மைண்ட் செட்டுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க.
ம். இப்போ
பட் ஆனா இந்த முறை நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க அம்மா பார்த்தாலும் சரி, அவர்களே பார்த்து கொண்டாலும் சரி, அவர்களை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களோட மைனஸ்ன்னு சொல்றதை அவங்களால ஏத்துக்க முடியாதுங்க.
முடியல. ம்.
அப்ப அதை ஏதாவது பிளஸ்ஸா மாத்தலாமான்றதுக்காண்டி டைமை மாத்துறது, அதை மாத்துறது, இதை மாத்துறதுன்னு சொல்லி கொண்டு போய் திரும்ப வாழ்க்கைக்குள்ள அவங்களோட சிறுபிள்ளைத்தனத்தால சில விளையாட்டுகளை பண்ணி திரும்ப வாழ்க்கையில இருந்து நிர்கதியா நிக்கிற மாதிரியான ஒரு சூழல்ல தான் தள்ளப்படுது. அதனால இப்ப இருக்கிற மணப்பெண்களே போய் திருமணம் பார்த்துக்கலாமா அப்படின்னா அவங்களுக்கான மெச்சூரிட்டி வந்து இந்த பக்குவத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பாருங்க, ஒரு 25 வயசுக்கு அப்புறம் போய் பாக்குறீங்க அப்படின்னா வெல் அண்ட் குட்.
ம்.
நீங்க 19 வயசுல 18 வயசுல நீங்க பார்த்து அதனால என்ன கிடைக்க போகுது?
அம்மாக்கள் பார்த்தாலும் அதே ஜாதகம் தாங்க, பொண்ணு பார்த்தாலும் அதே ஜாதகம். ஜாதகம் ஏதாவது மாறப்போதா?
ஆமா.
மாறப்போறது இல்லை.
இல்ல.
நீங்க பார்த்தாலும் அதே தான், நான் பார்த்தாலும் அதே தான். ஆனா அதை மாத்தி அமைச்சு நான் கொடுத்து ஒரு பொய்யான வாழ்க்கைக்குள் என்ட்ரி ஆகணும்னு நினைக்கும் போதுதான் கிரகம் விளையாட ஆரம்பிக்குது.
எஸ்.
அப்போ இப்ப இருக்கிற காலத்துவத்துல என்ன அப்படின்னா, ஏதோ ஒண்ணு செட் ஆகல அப்படின்னா அது தகுந்த மாதிரியான ஒரு ஜாதகத்தை போட்டு கொடுக்க சாஃப்ட்வேர்லாம் வந்துருச்சு.
ம்.
அதை கொடுத்து திரும்ப தேவையில்லாம அவங்க ஒரு 2-3 வருஷம் நல்லா இருக்கும், திரும்ப கிரகம் அதோட விளையாட்டை காட்ட தான் செய்ய போகுது. அதனால இப்போ என்ன இதுதான் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அம்மாக்களே என்ன சொல்றாங்க, என்னால முடியலப்பா, நீ ஏதாவது உன்னை பார்த்துட்டு வந்துரு, அப்புறம் என்ன திட்டுவ நீ அப்படின்ற மாதிரி காலம் மாறி போச்சு.
மாறிடுச்சு.
பெரியவர்கள் பார்க்கறதுல என்ன பிளஸ், இதுல என்ன மைனஸ் அப்படின்னா, பெரியவர்கள் பார்க்கும்போது அந்த பக்குவத்தை புரிந்து கொள்வார்கள்.
ஆமா.
இந்த பொண்ணு வரும், இந்த பொண்ணு வராதுன்றத அனுபவத்துல பண்ண முடியுங்க. நம்ம ஒரு 10-15 வருஷமா சமைக்கிறோம், திடீர்னு நம்மளுக்கு வந்து எவ்வளவு உப்பு போடணும்னு நம்மளுக்கு தெரியும், நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து போட மாட்டோம், கரெக்டுங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இந்த அனுபவம்ன்றது வேற. இந்த அம்மா 20 வருஷமா அந்த குடும்ப பந்தத்துல உழல்ற அம்மாக்கு இந்த பொண்ணு வந்தா இந்த குடும்பத்தை எடுத்துக்குமா எடுத்துக்காதான்னு எனக்கு அப்புறம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
தெரியும். கரெக்ட்.
அதனால அவங்களால அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மணமகளையோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மணமகனையோ தேர்வு பண்றதுக்கான ஒரு உள்ளுக்குள்ள இருக்க இன்ட்யூஷன் பவர் வேலை செய்யும் போது பெரியவர்கள் பார்த்து பண்ணக்கூடிய அந்த ஜாதகம் அப்படின்றது மிகச்சிறந்ததா இருக்கு. இப்ப பண்ணிக்கிறது அப்படின்றது நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு விதி இருந்தா அது நல்லா இருக்க போகுது. ஆனா இப்ப இருக்கிறது பண்ணும்போது அவங்களுக்கான தெளிவை ஜோதிடர்களை வந்து சொல்லணும், அப்பா இந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிச்சயமா. ரொம்ப பொறுமையா, நிதானமா, அழகா எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில, கொஞ்சம் கூட புண்படுத்தாத வகையில உங்களுடைய பேச்சும் வழிநடத்தலும் இருந்தது. தொடரட்டும் உங்களுடைய பயணம். நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.